அதிகாரம் அறுபத்தேழு. வினைத்திட்பம். வினைத்திட்பம் என்பது ஒருவன் மனத்திட்பம். மற்றைய எல்லாம் பிற. மற்றவை எல்லாம் இருந்தும் ஒருவரது மனதில் உறுதி இல்லாவிட்டால் அவரது செயலில் உறுதி இருக்காது. ஊரெல்லாம் ஒற்றபின் ஒறுக்காமை இவ்விரண்டும் ஆறென்ப ஆய்ந்தவர் கோள். இடையூறு வருவதற்கு முன்பே அதனை நீக்கிட முனைவதும், மீறி வந்து விடுமே ஆனால் மனம் தளராமல் இருப்பது ஆகிய இரண்டு வழிகளுமே அறிவுடையார் கொள்கை ஆகும். கடைக்கொட்க செய்தக்க தன்மை இடைக்கொட்கின் ஏற்றா விழுமம் தரும். செய்து முடிக்கும் வரை ஒரு செயலைப் பற்றி வெளிப்படுத்தாமல் இருப்பதே செயலாற்றும் உறுதி எனப்படும். மீறி இடையே தெரிந்து விட்டால் அச்செயலை நிறைவேற்ற முடியாத அளவுக்கு இடையூறு வந்து விடும். சொல்லுதல் யாருக்கும் எளிய அரியவாம் சொல்லிய வண்ணம் செயல். சொல்லுவது எல்லாருக்கும் எளிது. சொல்லியதைச் செய்து முடிப்பது தான் கடினம். வீறெய்தி மாண்டார் வினைத்திட்பம் வேந்தன்கண் ஊரெய்தி உள்ளப் படும். செயல் திறனால் சிறப்புற்ற மாண்புடையோரின் வினைத்திட்பம் ஆனது ஆட்சியாளரையும் கவர்ந்து பெரிதும் மதித்துப் போற்றப்படும். போற்றப்படும். எண்ணிய எண்ணியாங்கு எய்தி எண்ணியார் திண்ணியர் ஆகப் பெறின். எண்ணியதைச் செயல்படுத்துவதில் உறுதி உடையவர்களாக இருந்தால் அவர்களது எண்ணத்தை அவர்கள் எண்ணியவாறே எண்ணியவாறே வெளிப்படுத்த வெளிப்படுத்துவார்கள். உருவு கண்டு எல்லாமே வேண்டும் உருள்பெருந் தேருக்கு அச்சாணி அன்னார் உடைத்து. உருவத்தால் சிறியவர்கள் என்பதற்காக யாரையும் ஏளனமாக அலட்சியப்படுத்தக் கூடாது. பெரிய தேர் ஓடுவதற்கு பெரிய தேர் ஓடுவதற்கு காரணமான அச்சாணி உருவத்தால் சிறியது சிறியதுதான் என்பதை உணர வேண்டும். கலங்காது கண்ட வினைக்கண் துலங்காது தூங்காக் கனிந்து செயல். மனக்குழப்பம் இன்றி தெளிவாக முடிவு செய்யப்பட்ட ஒரு செயலை தளர்ச்சியும் தாமதமும் இடையே ஏற்படாமல் விரைந்து நிறைவேற்ற வேண்டும். துன்பம் உறவரினும் செய்க துணிவாற்றி இன்பம் பயக்கும் வினை. இன்பம் தரக்கூடிய செயல் என்பது துன்பம் வந்த போதிலும் அதனைப் பொருள்படுத்தாமல் பொருள்படுத்தாமல் துணிவுடன் நிறைவேற்றி முடிக்கக் கூடியதே ஆகும். எனைத்திட்பம் எய்திய கண்ணும் வினைத்திட்பம் வேண்டாரை வேண்டாது உலகு. எவ்வளவு தான் வலிமை உடையவராக இருந்தாலும் செயலில் உறுதி இல்லாதவரை உயர்ந்தோர் மதிக்க மாட்டார்.